வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC group 4 தேர்வாளருக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. அதாவது TNPSC group 4 மறுதேர்வு நடத்தப்படுமா? சென்னையில் நடந்த போராட்டத்துக்கான ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மீண்டும் இந்த போராட்டமானது கண்டிப்பாக நடத்தப்படுமா? அந்த ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் ரீ எக்ஸாம் வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது குறித்தான ஒரு சில முக்கிய தகவல் வந்திருக்கு, பார்த்துருவோம். TNPSC group 4 தேர்வு ரத்து செய்ய வேண்டும், அதாவது ரத்து செய்துவிட்டு மறுதேர்வு நடத்த வேண்டும் அப்படின்றத கோரிக்கையாக வந்து வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும், அதில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா தவறான கேள்விகள் இருந்ததாகவும், கேள்வி அவுட் ஆஃப் கொஸ்டின் நிறையா இருந்ததாகவும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து குரூப் 4க்கான கேட்குற கேள்வி கிடையாது, குரூப் 2க்கான கேட்குற கேள்வி, குரூப் 1க்கான கேட்குற கேள்வி நீங்கள் கேட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனாலேயே மறுதேர்வு குறித்தான ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்குள்ளே டிஎன்பிஎஸ்சி முடிவெடுத்து அறிவிக்காவிட்டால் மதுரையில் அல்லது திருச்சியில் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழகத்தில் கடந்த ஜூலை மாதம் கிராம நிர்வாக அலுவலர், வனக்காப்பாளர், வனக்காவலர், இடைநிலை உதவியாளர், தட்டச்சியர், சுருக்கெழுத்து தட்டச்சியர் உள்ளிட்ட குரூப் 4 பதவிக்கான எழுத்து தேர்வு நடத்தப்பட்டது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 3935 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்காக நடத்தப்பட்ட இந்த குரூப் 4 தேர்வில் கிட்டத்தட்ட 11,48,019 பேர் தேர்வு எழுதியிருக்காங்க. ஆனாலும் வந்து கடந்த ஜூலை மாதம் 12ஆம் தேதி நடத்த குரூப் 4 தேர்வில் பிஹெச்டி மாணவர்கள் பாடத்திட்டத்தில் இருந்து கேள்விகள் வந்து கேட்கப்பட்டன. ஸோ 27 கேள்விகள் பாடத்திட்டத்திற்கு வெளியே இருந்து கேட்கப்பட்டுள்ளன. எனவே நடந்த முடிந்த குரூப் 4 தேர்வு தமிழக அரசு ரத்து செய்ய வேண்டும், மீண்டும் நடத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வந்து முன்வைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா குரூப் 4 தேர்வு ரத்து செய்துவிட்டு மறுதேர்வு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் வலியுறுத்தியிருக்காங்க. தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டி தேர்வு சங்கங்களும் சார்பில் சென்னையில் எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டு மைதானத்தில் நேற்று வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் நடத்திருக்காங்க. ஸோ நடந்து முடிந்த போராட்டம் குரூப் 4 தேர்வு ரத்து செய்ய வேண்டும் என்று டிஎன்பிஎஸ்சி வெளிப்படையாக தன்மையை தேர்வுகளை நடத்த வேண்டும். குரூப் 4 1, குரூப் 4 2 தேர்வுகளை தமிழில் எழுதினால் மட்டுமே 20% ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போட்டித் தேர்வு ஆர்ப்பாட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட்டிருந்தாங்க. ஸோ மேலும் மறுதேர்வு குறித்து ஆகஸ்ட் 20ஆம் தேதி முடிவெடுத்து அறிவிக்காவிட்டால் இந்த மாத இறுதியில் மதுரையில் அல்லது திருச்சியில் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை நடத்துவோம் என்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்திருக்காங்க. ஸோ முன்னதாக குரூப் 4 தேர்வு எழுதியவர்களுக்கு உத்தேச விடை குறிப்பு டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்தில் கடந்த மாதம் வெளியிட்ட அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 28ஆம் தேதிக்குள்ளே டிஎன்பிஎஸ்சி அதிகாரப்பூர்வமாக இணையதளத்தில் தெரிவிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. தேர்வு முடிவுகள் அடுத்த 3 மாதங்களில் வெளியிடப்படும், ஜூலை மாதம் அறிவிக்கப்பட்டது. ஸோ குறிப்பிடத்தக்கதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் மந்த் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிசல்ட்டானது வெளியிடுவாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த போராட்டத்துக்கான வெற்றி கிடைக்குமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறின்னு தான் சொல்லணும். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.